Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு டிஃப்ரெண்டான chutney recipe தான் நாம் பார்க்க போறோம். வித்தியாசமான முறையில் வந்து எப்படி வந்து சட்னி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டே இருக்கணும். அப்பதான் எல்லா சைடும் வந்து கடலை வந்து நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்க வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒன்று பாதியமாக வந்து நறுக்கி வச்சிருக்கேன். ரொம்ப சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வைக்கல. ஏன்னா நம்ம இதில் நம்ம எண்ணெயில் வந்து வறுத்து தான் எடுக்க போகிறோம். அதனால் இப்போ 6-7 வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். 4 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேன். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்க சட்னி செய்து சாப்பிட்டு பாருங்க. இட்லியும் தோசையும் கணக்கு இல்லாம நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை நீங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுடுங்க. இந்த மசாலாலாம் வெங்காயத்துல நல்லா போய் கலந்து வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்குனாலே போதுமானது. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா வந்து ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, வேர்க்கடலை வந்து நல்லா வந்து ஆறி வந்துடுச்சு. இப்போ ஜார்ல நம்ம சேர்த்துக்கலாம். மேல் தோலெல்லாம் நீக்காம அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலாவும் நல்லா ஆறி வந்துடுச்சு. இதையும் ஜார்ல சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஜார்ல நம்ம சேர்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து வெது வெதுப்பான கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். சின்ன கரண்டில ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு, சீரகம், உளுந்து எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி வச்சிருக்க சட்னியோட இதை சேர்த்துடலாம். சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சட்னிக்கு இட்லியும் வந்து ரொம்ப ஆவிரி பறக்க பறக்க நம்ம ரெடி செய்துட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். சூடு பறக்க பறக்க இட்லியும் அது கூட வந்து சட்னியும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, சும்மா அப்படி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.